கோவையில் அடகு வைத்த தங்க நகைகளுக்கு பதிலாக பித்தளை நகைகளை வங்கி நிர்வாகம் கொடுத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. போலீசில் புகார் அளித்து ஐந்து மாதங்களாகியும் நடவடிக்கை இல்லாததால் வங்கி நிர்வாகம் கொடுத்த இழப்பீட்டுத் தொகையை வாங்கிக் கொண்டு வாடிக்கையாளர் சமரசமாக சென்றுவிட்ட சம்பவம் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
வங்கியில் அடகு வைத்துவிட்டு திருப்பும்போது அந்த நகை தன்னுடையது அல்ல என கூறியும் ஏற்க மறுத்த வங்கி நிர்வாகத்திடம் வாடிக்கையாளர் வாக்குவாதம் செய்யும் காட்சிகள்தான் இவை.
திருப்பி ஸ்டேஷனுக்கு வெளியே போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு நமக்கு தெரியும் என்ன.
ஏன்னா நான் நானும் இவர் தான் இருக்கோம். இந்த அவங்க சைனி வாங்கிட்டு அந்த அம்மா வந்துட்டு இதுல கணக்கே வேற. இப்ப நம்ம நகை அடகு வைக்க வர்றோம்னா எனக்கு இதை பத்தி தெரியாது. நான் நாலு வளையல் எடுத்துட்டு வர்றேன், அவர் எழுதி தர்றாரு. அதுல வந்து மு வெயிட் முப்பத்தி ரெண்டு கிராமு அப்படின்னு சொல்லிட்டு எழுதி தர்றாருன்னு வைங்க. நம்ம வர்ற அவசரத்துக்கு ஒரு எமர்ஜென்சிக்கு வர்றோம், நம்ம அதெல்லாம் கணக்கு பார்க்கறது இல்லை. நகையை கொடுங்கன்னு தான் நம்ம காசு கொடுங்க நகை தர்றேன்னு தான் நம்ம வச்சுட்டு வரோம்.
கோவை சூலூர் ரங்கநாதபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் விஜயலட்சுமி. இவரது கணவர் வெளிநாட்டில் வேலை பார்த்து வரும் நிலையில் தனது அவசர தேவைக்காக அங்குள்ள கனரா வங்கியில் தனது தங்க வளையல்களை கடந்த ஆண்டு அடகு வைத்திருக்கிறார். அந்த நகைகளை கடந்த மார்ச் மாதம் திருப்பி அவருக்கு பயங்கர ஷாக்காக இருந்திருக்கிறது. காரணம், தாம் வைத்த ஐந்து வளையல்களில் ஒன்று மட்டுமே தன்னுடையது என்பதும் மற்றவை வேறு வளையல்கள் எனவும் தெரிய வந்திருக்கிறது. எனவே வங்கி நிர்வாகத்திடம் இது தன்னுடைய வளையல் இல்லை என கூறியிருக்கிறார். ஆனால் வங்கி நிர்வாகமோ அது அவருடைய வளையல்தான் என ஆணித்தரமாக கூறியுள்ளனர். இதனால் இரு தரப்பினருக்கும் இடையே மூன்று மணி நேரத்திற்கு மேலாக வாக்குவாதம் நடைபெற்றுள்ளது.
இல்லை, என்னோடதுல இருக்கு, அதனால எனக்கு இந்த வளையல் இல்லைன்னு நான் உங்ககிட்ட அவர்கிட்டயும் ஆர்கியூ பண்றேன், உங்ககிட்டயும் நான் பண்றேன். பட் you are telling இது என்னோட வளையல்னு.
மேடம் வெயிட்டே வித்தியாசம் வருது இல்லைங்களா மேடம்?
எங்க வே அது
ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு
மேடம் ஒரு டைம்ல நீங்க அவர் எழுதுறாரு, நீங்க அந்த அப்ரைசர் முடிஞ்சு
எழுதுறது அவருங்க. எனக்கு அதை பத்தி நீங்க உள்ள எடுத்து வைக்கிறீங்க, நீங்க எழுதுறீங்க, அது எங்களுக்கு
இல்லை, நாங்களும்
நமக்கு
தெரியாது.
செக் பண்ணிட்டு தான் உள்ளே வைக்கிறோம்.
தேவைப்பட்ட அமௌண்ட் தானே மேடம்.
அந்த நாலேஜ் அதுக்கு தெரியாது
நம்ம வந்து.
இதனையடுத்து வங்கி நிர்வாகத்தின் அறிவுறுத்தலின் பேரில் வளையல்களின் உண்மை தன்மையை தெரிந்து கொள்ள அருகில் உள்ள நகை கடைக்கு விஜயலட்சுமி கொண்டு சென்று சோதனை செய்திருக்கிறார். அப்போதுதான் அவை தங்க வளையல்களே இல்லை என்பதும் ஒன்றை தவிர மற்ற அனைத்தும் பித்தளை வளையல்கள் என்கிற அதிர்ச்சி தகவல் தெரிய வந்திருக்கிறது. இதனை கேட்டு மேலும் அதிர்ச்சிக்குள்ளான விஜயலட்சுமி வங்கிக்கு சென்று மீண்டும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார்.
சார். எனக்கு அது வந்து கோல்டு ஃபர்ஸ்ட் வந்து நகை கொடுத்தப்போ ஒரு பேங்க்ல வந்து ஃபோர்ஜரி பண்ண மாட்டாங்கன்னு நம்ம நினைப்போம்.
அப்படின்னு நினைக்க கூடாதும்மா. நம்ம செக் பண்ணி வாங்கணுமா? ஏமா நீங்க அவ்வளோ அவ்வளோ பேங்க்ல பேங்க்ல வந்து கொடுக்குறீங்க நகை அவங்க உரசி பார்த்து தானே வாங்குறோம்.
அதனால தான் சார் எனக்கு மனசுல பட்டு
ஒரு கல் வச்சிருப்பாங்க, தேய்ச்சி பார்த்து நகையை நகைக்கடையிலே போறப்ப அப்படித்தானே.
தகவலுக்காக பணியில்.
சார் அப் அப்படிதானே அவங்க பண்ணுவாங்க, நாமளும் நம்புவோம்.
இப்ப நீங்க நகை.
இதனை அறிந்த போலீசார் நேராக வங்கிக்கு சென்று இரு தரப்பினரிடமும் விசாரணையில் ஈடுபட்டனர். மேலும் நகையை திருப்பும் போது விஜயலட்சுமியின் அருகில் இருந்தவர்களிடமும் விசாரணை மேற்கொண்டனர். எனினும் பிரச்சனைக்கு தீர்வு எட்டப்படவில்லை. இதனையடுத்து இதுகுறித்து புகார் அளிக்கும்படி விஜயலட்சுமியிடம் கூறி பிரச்சனைக்கு போலீசார் தற்காலிகமாக முற்றுப்புள்ளி வைத்தனர். அதன்படி விஜயலட்சுமியும் புகார் அளித்துவிட்டு நடவடிக்கைக்காக காத்திருந்தார்.
ஆனால் ஐந்து மாதங்களை கடந்தும் போலீசார் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. அதே சமயம் வங்கி நிர்வாக தரப்பில் விஜயலட்சுமியிடம் சமாதான பேச்சுவார்த்தையும் நடைபெற்றுள்ளது. இதனையடுத்து யோசித்து பார்த்த விஜயலட்சுமி போலீஸ் நடவடிக்கை இல்லாததால் சமாதானமாக போக முடிவு செய்திருக்கிறார். அதன்படி பித்தளை வளையல்களுக்கு ஈடாக இன்றைய தங்கம் விலை வழங்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக தனது புகார் மீது மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என போலீசில் எழுதி கொடுத்து விட்டார் விஜயலட்சுமி. இதன் மூலம் இந்த விவகாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு விட்டது என்றாலும் இதற்கு பிறகுதான் நிறைய கேள்விகள் எழுந்துள்ளன. அதாவது விஜயலட்சுமி அடகு வைத்த உண்மையான தங்க வளையல் எங்கு சென்றது? ஒரிஜினல் வளையல்களை திருடிவிட்டு பித்தளை வளையல்களை வைத்தது யார்? இந்த விவகாரம் தொடர்பாக வங்கி நிர்வாகம் தரப்பில் போலீசில் புகார் அளிக்காதது ஏன்? விஜயலட்சுமிக்கு கொடுக்கப்பட்ட செட்டில்மெண்ட் தொகை யாருடையது என்பன போன்ற கேள்விகள் எழுந்திருக்கிறது. இது தவிர இந்த சூலூர் கனரா வங்கியில் இது போன்று எத்தனை மோசடிகள் அரங்கேறி இருக்கிறது? இதுவரை நகைகளை அடகு வைத்தவர்களுக்கு திருப்பிக் கொடுக்கப்பட்ட நகைகளின் உண்மைத்தன்மை என்ன? தங்க நகைகள் தான் திரும்ப கொடுக்கப்பட்டதா அல்லது பித்தளை நகைகள் கொடுக்கப்பட்டதா என்பன போன்ற கேள்விகளும் எழுகின்றன. ஐயோ பாவம், கனரா வங்கியில் அடகு வைத்து திருப்பியவர்களில் எத்தனை பேர் தங்க நகை என்று நினைத்து பித்தளை நகைகளை போட்டுக்கொண்டு அலைகிறார்களோ எனவும் சந்தேகம் எழுந்திருக்கிறது. ஒட்டுமொத்தத்தில் அரசுடைமையாக்கப்பட்ட ஒரு வங்கியில் அடகு வைக்கப்பட்ட தங்க நகைக்கு பதிலாக பித்தளை நகைகள் கொடுக்கப்பட்ட விவகாரம் பல்வேறு சர்ச்சைகளுக்கு வித்திட்டுள்ளது என்றால் அது மிகையாகாது.